ஆம்பூர் பேருந்து நிலையம் முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் எம்எல்ஏ வில்வநாதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுகவினர் ஈடுபட்டனர். ஆம்பூர் பேருந்து நிலையம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு திமுக சார்பில் நகர கழக செயலாளரும் நகர மன்ற துணைத் தலைவருமான ஆறுமுகம் தலைமையில் நாடாளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கர் பற்றிய சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன கோஷம் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர மன்ற தலைவர் ஏஜாஸ் அகமத், மாவட்ட அவைத் தலைவர் ஆனந்தன், மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் சுரேஷ்குமார், மாதனூர் கிழக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் ராமமூர்த்தி, மாவட்ட விவசாய அணி செயலாளர் பழனி, தலைமை செயற்குழு உறுப்பினர் சாமுவேல் செல்லபாண்டியன், அணைக்கட்டு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முரளி மற்றும் நகர மன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பாதுகை நமது ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் ஆம்பூர் பேருந்து நிலைய அருகில் நமது மாமேதை டாக்டர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுடைய சிலை அருகே ஒன்றிய